மாண்புக பேரவைத் தலைவர் அவர்களே வணக்கம் மயிலந்தொகுதியில் உள்ள வனத்துறைக்கு சொந்தமான உள்ள மரகணைகளை நட்டு பாதுகாக்க வேண்டும் அதே போல மரகாண ஒன்றிய நடுகுப்பத்திலிருந்து வண்டிப்பாளையம் கெட்டிக்குப்பம் தேவிக்கோளம் கே என்பாளையம் திருக்கண்ணூர் புதுப்பாக்கம் அனுமந்த வழியாக முப்பதுக்கு மேற்பட்ட கிராமங்கள் பொதுமக்கள் மருத்துவ பார்ப்பதற்காக வக்கிங் கால்வாய் வழியாக அருகே உள்ள பாண்டிச்சேரி மருத்துவமனைக்கு சென்று வருகிறார்கள் மழை காலத்தில் வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடுவதால் பக்கியங்காம் கால்வாயில் சாலை துண்டிக்கப்படுகிறது ஆகவே வனத்துறைக்கு சொந்தமான பக்கியங்கம் கால்வாயை ஊரக வளர்ச்சித்துறை மூலமாக கடுவலி பகுதியில் உயர்மட்ட பாலம் அமைக்க அமைக்கப்படுமா என்று மாணவிகு பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன் அமைச்சர் பேரவைத் தலைவர் அவர்களே நான் முதல்ல சொல்லிட்டேன் மயிலம் பகுதியில் அவ்வளவோ வன விலங்குகளும் கிடையாது வனப்பகுதியும் கிடையாது ஆனால் இருந்தாலும் அவர் வந்து பாலங்க பத்தி எல்லாம் கேட்டிருக்காரு அதற்கான முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் அதுவும் குறிப்பாக மரக்காணம் பகுதியில் சுமார் இருபத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் புதிய பன்னாட்டு பறவியல் மையம் பன்னாட்டு பறவியல் மையமே உருவாக்கப்படுகின்ற மயிலத்துக்கு பக்கத்தில் தான் மரக்காணம்லாம் உங்களுக்கு தெரியும் அதனால் பறவைகள் சரணாலயம் அதுவும் அறிவி அறிவிக்கை செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் தமிழக முதலமைச்சர் அவர்கள்தான் ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு புள்ளி ஆறு ஹெக்டேர் பரப்பளவில் கழுவேலி பறவைகள் சரணாலயத்தையும் அறிவித்திருக்கிறார்கள் ஆகவே பறவைகளை பொறுத்தவரையில் அங்கே மையங்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றன விழுப்புரம் மாவட்டத்தில் ஐந்து மரகத பூஞ்சோலைகள் அமைக்கப்பட்டுள்ளன விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தவரில் அந்த ஐந்து மரகத பூஞ்சோலைகளும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன கழுவேலி பறவைகள் சரணாலயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ராம்சார் தலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது ஆகவே விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தவரையில் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் விழுப்புரம் கள்ளக்குறிச்சி ரெண்டுமே ஒரே வனக்கோட்டத்தில் வருகின்றது கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேயும் பல்வேறு பணிகளையும் செய்து கொண்டிருக்க மண்முக பேர தலைவர்களே வனத்துறை அமைச்சர் எங்க மாவட்ட அமைச்சர் ஆகவே செஞ்சு ஒன்றியம் நெடுஞ்சாலைத்துறை ஆலம்பூண்டியிலிருந்து மழுகுந்தங்கள் செல்லும் சாலை மலையரசு குப்பம் காட்டு காப்பு காட்டில் ஆறு கிலோமீட்டர் சாலை குண்டும் குடியுமாக போடாமல் உள்ளது வனத்துறைக்கு சொந்தமான இடம் என்பதால் அடிக்கடி வாகன ஓட்டிகளும் விபத்துகளும் உள்ளாவதால் சாலை அமைக்க வனத்துறை அனுமதிக்குமாறு கேட்டுக் கொள்கிறேன் காலநிலை மாற்றத்த அவசியத்தை சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தை நூத்தி முப்பது ஏக்கர் கொண்ட இடத்தை பசுமைப்பூக்க அமைக்க சென்னை மாநகராட்சிக்கும் சிஎம்டிக்கும் வனத்துறை பரிந்துரை செய்யப்படுமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர்களாக அறிய விரும்புகிறேன் பேரவைத் தலைவர் அவர்களே சட்டம் உறுப்பினர் மயிலம் தொகுதியாக இருந்தாலும் செஞ்சியை பற்றியும் கேள்வி கேட்டிருக்கிறார் வரவேற்கிறேன் செஞ்சி பகுதியிலே இந்த எல்லாம் இருப்பது எனக்கும் நீண்ட காலமாக அந்த மாவட்டத்தை சார்ந்தவன் என்ற முறையில் தாங்கள் கூறியதைப் போல அதுவும் எனக்கு நன்றாக தெரியும் அந்த அடிப்படையில் தான் வனத்துறையின் மூலமாக கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் நீளத்திற்கு இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவிலே சாலைகளை சீரமைக்கின்ற பணியையும் இந்த அரசு நான் முதலே அறிவித்திருக்கிறோம் இது போன்ற நீங்கள் சொல்லுகிற புதிய சாலைகள் வேண்டுமென்றாலும் அதற்காகவும் நாம் அனுமதி பெற்று என்ன நான் உன்னை சொல்லலே சொல்லியிருக்கேன் அதெல்லாம் ஒன்றிய அரசிடமிருந்தும் இடமிருந்தும் அனுமதி பெற வேண்டி இருக்கிறது பெற்று அதற்கான பணிகளையும் உடனடியாக செய்வதற்கு செஞ்சி பகுதியிலே அதுவும் அங்கே செஞ்சிக்கோட்டை அதுவும் இருக்கிற காரணத்தினால் அதற்கான பணிகளை எல்லாம் விரைவில் செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்படும்